நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கீரை எப்படி விதைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்காக நாங்கள் ஏற்கனவே நிலத்தை ஏர் ஓட்டி வாய்க்கால் வரப்புலாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடி உரம் போட்டாச்சு. கொஞ்சம் உரம் தெளிச்சிட்டோன்னா கீரை நல்லா தெம்பாக வரும். எல்லா உர கடையிலுமே கிடைக்கும் இந்த உரம். அடி உரம்னு கேட்டாலே தருவாங்க. இந்த மாதிரி உரத்தை மேலே போட்டு கிளறி விட்டோம்னா மண்ணோட நல்லா கலந்துரும். இல்லைன்னா உரம் மேலேயே இருக்கும், தண்ணி விடும்போது ஒரு ஓரமாக அடிச்சுட்டு போயிடும். கீரைக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி விட்ற மாதிரி இருக்கும். முளைச்சதுலேருந்து கொஞ்சம் மண்ணுக்கு மாறுபடும். கொஞ்சம் ஈரம் காக்கிற மண்ணாக இருந்தால் மூணு நாளைக்கு ஒரு முறை விட்டால் போதும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். சும்மா மண் மேலே வந்தால் போதும். மண் மேலே வந்து உரம் கொஞ்சம் கீழே போனால் போதும். ஃபுல்லாக கிளறியாச்சு. நல்லா கிளறின பிறகு விதையை மேலே தெளிச்சிடலாம். சும்மா ரெண்டு பாத்தி மட்டும்தான் விட்றோம் வீட்டுக்கு. ஏன்னா இனிமேல் வெயில் காலம், வெயில் அதிகமாக இருக்கும். எப்போதுமே கீரை சாப்பிட்லாம். வெயில் நாளில் கீரை பழங்கள் அதிகமாக சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் நல்லது. இந்த வெயிலை சமாளிக்கலாம். அதுக்காக தான் கீரை நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தெளிவாக தெளிக்கணும். சும்மா கையாலே தெளிச்சுடலாம் கொத்து மதிப்பாகவே. எல்லா இடத்துலையும் சமமாக படணும். கொஞ்சம் அதிகமாக வந்தால் அந்த இடத்த மொத்தமாக முளைச்சிரும், கீரை தெளிவாக இருக்காது. ஃபுல்லாக தெளிச்சுட்டு கீரையவும் நல்லா இழுத்து விட்டுறணும். ஃபஸ்ட்டு மண்ணை கிளறின மாதிரி இந்த கொக்கியை வச்சோ இல்லை அது கையாலேயோ, இந்த மாதிரி கையால் கூட கிளறி விடலாம். சும்மா கையை போட்டு இழுத்து விட்டாலே கீரை மறைஞ்சிரும். கீரை மேலேயே இருந்துச்சுன்னா விதெல்லாம் தண்ணி விடும்போது ஒரு ஓரமாக அடிச்சுட்டு போயிடும். ரெண்டாவது எறும்பு இழுத்துட்டு போயிடும் கீரை விதையெல்லாம். எறும்பு இழுத்துட்டு போயிடுச்சுன்னா வேஸ்ட்டு, பயன் இல்லாமல் போயிடும். நல்லா இது மாதிரி கிளறி விட்டோம்னா கீரை மூடிடும். கீரை மூடிடும். மறுநாள்லேயும் தண்ணி விட வேண்டியதுதான். கீரை தெளிச்சுட்டு ஒரு தண்ணி, அப்புறம் மூணு நாளைக்கு ஒரு டைம் தண்ணி விட்டால் வந்துடும். நன்றி நண்பர்களே.